ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா கிண்டியில் இருக்கிற சிறுவர் பூங்கா தாண்டி தான் போயிட்டுருக்கோம். அங்கே அந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, சிறுவர் பூங்கா பக்கத்தில் இருக்கிற gandhi mandapam சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சரியாக எங்கே இருக்குன்னா கிண்டி சிறுவர் பூங்கா பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி தான். இந்த இடத்துல வந்து நம்ம காந்தி மண்டபம்னு சொன்னோம்னா gandhi mandapam மட்டும் கிடையாது, இங்கே ஏகப்பட்ட தலைவர்களோட உருவச்சிலைகளும் அவங்களோட படங்கள் எல்லாமே இருக்குது. ஒரே இடத்துல இருக்கிறதால நீங்கள் வந்து உங்கள் பசங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தால் நம்ம நாட்டுக்காக போராடிய தலைவர்கள் யாரெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து ஒரே இடத்துல அவங்கள வந்து பார்க்கலாம். அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இந்த இடம் இருக்குது. அந்த காந்தி மண்டபத்துக்குள்ளே என்ன மாதிரி தலைவர்களாக இருக்காங்க, அவங்க இங்கே எந்த மாதிரி பிளேஸ்லாம் இருக்குது, இங்கே யார் யார் தலைவர், அவங்களோட ஃபோட்டோஸு, அவங்கள யாருன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காந்தி மண்டபத்துக்குள்ளே போயிருக்கோம். காந்தி மண்டபத்தில் வந்து உள்ளே பைக் பார்க்கிங் பண்ணோன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரம்லாம் இருக்குது. ரொம்ப பார்க்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ வந்து இந்த gandhi mandapam வந்து டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. 11 மணி, காலை 11 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாகவும் அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் பைக் பார்க் பண்ண பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட பேரொளி பண்டிதர் அயோத்திதாசர் மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பனை மரம். இதே பெரிய அதிசயம்தான் இந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜரோட சமாதி இருக்குது. இந்த அவர் சமாதியை வந்து இங்கே பார்க்கலாம். எப்பவுமே 24 மணி நேரம் வந்து அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். தியாகச்சுடர் காமராஜர்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இரட்டைமலை சீனிவாசன் அவரோட உருவச்சிலையை வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். பக்தவச்சலம் நினைவிடம், எம். பக்தவச்சலம் முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு சமாதியும் இருக்குது. மருத பாண்டியர்களோட திருவுருச்சிலையை வந்து வச்சுருக்காங்க. அவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனோட உருவச்சிலையும் வச்சுருக்காங்க. கூடவே வந்து ஆர்யா என்கின்ற பாஷ்யம் தியாகியோட உருவச்சிலையும் வச்சுருக்காங்க. மொழிப்போர் தியாகிகளோட மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொழிப்போர் தியாகிகள் வந்து யாரோ அவங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து உள்ளே வந்து வச்சுருக்காங்க. எந்தெந்த ஊர், அது என் தியாகிகளோட நேம் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை பார்க்கலாம். அப்புறம் வந்து தியாகிகள் மணிமண்டபம், அவங்களுக்கு தனியாக ஒரு மணிமண்டபம் கட்டிருக்காங்க. அந்த தியாகிகளோட ஃபோட்டோஸ் ஃபுல்லாக ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. அதை யாரும் டச் பண்ணாதீங்க, ஏன்னா அது வந்து கண்ணாடி கிளாஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது, பார்த்து ரசிங்க. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரோட உருவச்சிலை வச்சுருக்காங்க. சிலை மட்டும் இல்லாமல் சிறையில் வந்து செக்கு இழுத்தார் பார்த்தீங்களா, அது நினைவு சின்னமாக அது ஒன்று வச்சுருக்காங்க பின்னாடியே. அதை பார்த்த பிறகு நம்மளுடைய gandhi mandapam, இந்த பேர் எதுக்கு வச்சாங்களோ அந்த காந்தியோட gandhi mandapam த்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்ன அழகாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அழகாக வந்து ஒரு காந்தி சிலையை வச்சு நிற்காங்க. இப்போ ஆனால் தண்ணி இல்லை. அதே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு kovil கோபுரமாக செட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே தான் நுழைவாயில். அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த gandhi mandapam எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் நடத்துக்காக வச்சுருக்காங்க. அது பேர் தான் காந்தி மண்டபம்னு வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளுடைய கலாச்சார நயத்தோட ஒரு kovil மாதிரி வந்து ஒவ்வொரு தூண்லேயும் சிலைகள், சிற்பங்கள், கலாச்சாரத்தை குறிக்கிற சிற்பங்களும் இங்கே இருக்குது. அதில் அதுவும் பார்த்து ரசிக்கலாம், ஸ்டே பண்ணலாம். இந்த இடத்துல இருக்கிற ஆலமரம்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷங்களானதுன்னு தெரியல, அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா tamilnadu அரசு நூலகம் அருங்காட்சியகம் gandhi mandapam அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல உள்ளே வந்தீங்கன்னா காந்தி வந்து அவரோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. அவர் யார் கூட பேசினார், எப்படி நடந்தார், அவர் யூஸ் பண்ணது எது, கையெழுத்து, பேப்பர்ஸ், இந்த மாதிரில வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தெரியறதுக்காக அவரோட ஃபோட்டோஸ் ஒரு ஆல்பமாக அங்கே இருக்குது.
ராஜாஜி நினைவகம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அது அவரோட ஃபோட்டோஸு, அவர் எப்படிலாம் இருந்தாருன்னு அவரோட பழைய ஃபோட்டோலேருந்து அவர் எப்படி அரசியல் பண்ணார் சொல்லி அவரோட நினைவகம் சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ராஜாஜி நினைவாலயம், ராஜாஜி நினைவகம் ஒன்று, ராஜாஜி நினைவாலயம் சொல்லி ரெண்டு இருக்குது. இல்லை நினைவாலயம் பார்த்திங்கன்னா ராஜாஜி அவர்கள் யார் கூடலாம் வந்து போராட்டம் பண்ணார், யார் கூட வந்து பேசிகிட்டு இருந்தார், மக்கள் கூட எப்படி இருந்தார், அப்படி பற்றி ஃபுல் விஷயமும் ஒரு ஃபோட்டோஸாக இங்கே வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம். அது இல்லாமல் பசங்களுக்கு இந்த நாட்டுக்காக உழைத்த தியாகிகள் யார் யாரெல்லாம் சொல்லி ஒரே இடத்துல தெரிகிற மாதிரி இங்கே வந்து உருவாக்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து குடும்பத்தோடு வந்து ரசிக்கலாம். இங்கே வந்து எல்லாமே அடிப்படை வசதிகளும் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பைக்கோ காரில் வந்தீங்கன்னா அது பார்க்கிங் பிளேஸ் இருக்குது, பாத்ரூம்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஃபுல் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது புல் தரையாகவும் இங்கே உட்கார சேரும் இருக்குது. அதால் வந்து பசங்க விளையாடுறதுக்கும் இங்கே பிளேஸும் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து குடும்பத்தோடும் வரலாம், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ்களோட வந்து சுற்றி பார்க்கக்கூடிய chennai யில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு இடம். மறக்காதீங்க.